கிரவுண்டுக்கு போயிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். சுற்றியும் பார்த்திங்கன்னா முள்ளு செடி, அங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஓணான், சில ஊரில் வந்து உடக்கான் கூட சொல்லுவாங்க. நிறைய ஓணானை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இதை பார்க்கும்போது எனக்கு அந்த 90s kids memories தான் நான் வந்தது. அந்த 90s கிட்ஸில் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பசங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, ஒரு குச்சி எடுத்து வச்சு அதில் சுருக்கயிறு போட்டு அந்த ஓணானை வந்து பிடிச்சி அடிச்சிட்ருப்பாங்க. அதே மாதிரி அந்த உண்டி வில்லு கேர்பில் வச்சு அடிச்சிட்ருப்பாங்க. ஏன்டா இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டால், அது வந்து கடவுளுக்கு வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிருச்சு, அதனால தான் நாங்கள் வந்து அந்த ஓணான் அடிக்கிறோம் அப்படிம்பாங்க. நிறையா அந்த 90ஸில் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து இது வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நான் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து லீவு ஏதாவது கிடைச்சா கூட இங்கேருந்து நான் மதுரைக்கோ விருதுநகருக்கோ போனால் அங்கேயும் இதே மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க அங்கே இருக்க சின்ன பசங்க. 90ஸில் வந்து இது நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ 2Kல வந்து இது வந்து நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, எல்லாம் மறந்துருச்சு. இப்போ இருக்க 2K kids ஓணானை பார்த்தாலே அப்படியே ஒதுங்கி போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ கிரவுண்ட்லேருந்து அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது எனக்கு அந்த 90s kids memories தான் நான் வந்தது. அந்த ஓணான் வந்து கடவுளுக்கு உண்மையாகவே ஒரு தவறான விஷயத்த பண்ணிருச்சா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ வந்து முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஓணானை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஓணான் பார்த்திங்கன்னா ஒரு பல்லி வகையை சார்ந்தது. ஓணானும் பச்சோந்தியும் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். பச்சோந்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பச்சோந்தி பார்த்திங்கன்னா தான் இருக்கும் இடத்துக்கு ஏற்றாப்புல உடல் நிறத்தை வந்து மாற்றக்கூடிய அந்த தன்மை வந்து இருக்குது. ஆனால் ஓணானுக்கு வந்து அந்த உடல் நிறத்தை வந்து மாற்றக்கூடிய அந்த தன்மை வந்து இல்லை. இதோட பிரதான உணவு பார்த்திங்கன்னா சின்ன பூச்சிகள், வண்டு, பட்டாம்பூச்சி இதை வந்து சாப்பிடும். இது இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ளே அந்த கருவேல மரம், அந்த முள் மரங்கள், அந்த அது பகுதிக்குள்ளே தான் இந்த ஓணான் வந்து வாழும். இங்கே தான் வந்து முக்கியமான அந்த பிரச்சனையை ஆரம்பிக்குது. ஓணான் இருக்கக்கூடிய அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் பாம்பும் இருக்கும். பாம்புகள் பார்த்திங்கன்னா மனிதர்கள் நடமாடக்கூடிய பகுதி, விலங்குகள் நடமாடக்கூடிய பகுதியில் வந்து பாம்புகள் வந்து இருக்காது. பாம்போட பிரதான உணவுன்னு கேட்டிங்கன்னா எலி, தவளை, சிட்டுக்குருவி, ஓணான். ஓணானையும் விரும்பி வந்து பாம்பு வந்து சாப்பிடும். இதெல்லாம் சரி, ஓணான் வந்து கடவுளுக்கு ஒரு தவறான விஷயத்தை செஞ்சிருச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று போக போகிறோம். மனிதர்கள் பார்த்தா முதல்ல குரங்குலேருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மனிதர்களாக உருவானதாக சொல்லப்படுகிறது. மனிதர்கள் முன்னாடி பார்த்திங்கன்னா அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து புலம்பெயர்ந்து பெரிய பெரிய மலை முகடுகளுக்கெல்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய குகைக்குள்ளே வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த பெரிய பெரிய மழை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் மலைக்குள்ளே குகைக்குள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பாறைகள்லாம் உருண்டு வரனால நிறைய விபத்துகள் ஏற்பட்டனால அங்கே வந்து வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டோன்னே மலை முகடுகளில் வந்து வாழாமல் சமவெளி பகுதிகளுக்கு வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. சமவெளி பகுதிக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா சிங்கம், புலி, யானை, கரடி, பெரிய வன விலங்குகள்கிட்ட வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அதையும் தாண்டி அங்கே சமாளித்து சமவெளி பகுதிக்குள்ளே வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா வெயில், சூரியன், ரெண்டாவது மழை, இது ரெண்டுலேயும் இருந்து அவங்கள தப்பிச்சுக்கிற அவங்கள வந்து காக்கணும். அதுக்காக இயற்கையாக அவங்களே வந்து தனக்குன்னு ஒரு வீடு வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. அந்த மரம் செடி கொடிகளெல்லாம் எடுத்து வந்துட்டு அது மூலமாக வந்து முத முதல்ல ஒரு வீடுகளை கட்டி மழையிலிருந்தும் வெயிலிருந்தும் தப்பிக்கிறதுக்காக ஒரு வீடு கட்டி வாழ ஆரம்பிக்கிறாங்க. பெண்கள் வந்து வீட்டை வந்து பார்த்துக்குவாங்க. வயதானவர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் எந்த வனவிலங்குகளும் வராமல் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இளைஞர்கள் வந்து உணவுக்காக வேட்டையாட வெளியே போயிடுவாங்க. இங்கே தான் ஓணானுக்கும் மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனை கடவுள் வரைக்கும் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே தான் முக்கியமான பிரச்சனையே ஆரம்பிக்குது. பாம்பும் ஓணான் பார்த்திங்கன்னா அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கும். பாம்பு வேட்டைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அது எது கிடைச்சாலுமே சாப்பிடும். அது எலியாக இருந்தாலும் தவக்காளியாக இருந்தாலும் சிட்டுக்குருவியாக இருந்தாலும் ஓணானாலும். ஆனால் ஓணானை கொல்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஓணான் வந்து வேகமாக ஓடக்கூடியது. பாம்பும் விடாமல் ஓணானை துரத்திட்டே தான் போகும். பாம்புக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக முள்ளிலிருந்து வேகமாக குதித்து ஓணான் வந்து ஓடும். பாம்பும் விடாமல் துரத்திக்கிட்டே போயிட்டுருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா ஓணான் பார்த்திங்கன்னா அடர்ந்த காட்டுக்குள்ளேருந்து சமவெளி பகுதிக்குள்ளே வந்துடும். இப்போ நம்ம சமவெளி பகுதிக்குள்ளே வந்துட்டோம் அப்படிங்கிறது பாம்புக்கு தெரியாது. சமவெளி பகுதியில் பாம்புக்கு வந்து பெரிய ஆபத்து இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா கழுகு. இப்போ பாம்பு வந்து அதுக்கு ஒரே நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஓணானை எப்படியாவது பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு மிகவும் வேகமாக அதை துரத்திக்கிட்டே போயிட்டுருக்கும். பாம்புக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக ஓணானும் சமவெளியிலேருந்து வேகமாக அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா ஓணான் சமவெளி பகுதியிலேருந்து மக்கள்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குடிசை பகுதிக்குள்ளே போய் அந்த குடிசையில் ஏறி தப்பிச்சு போயிடும். ஆனால் பாம்புக்கு வந்து அந்த குடிசைக்குள்ளே தான் ஓணான் இருக்குதுன்னு நினச்சிட்டு அந்த குடிசைக்குள்ளே போகும். இப்போ இங்கே தான் மனிதர்களும் பாம்பும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். பாம்பு ஒரு சமயம் மனிதர்களை கொத்தி மனிதர்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலை ஆகும். இல்லாட்டி மனிதர்கள் பாம்பு அடித்து கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகும். பாம்புகள் வந்து பொதுவாகவே மனிதர்கள் நடமாடக்கூடிய பகுதிக்கு வந்து வரவே வராது. பெரியவங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆலோசனை நடத்துகிறாங்க. ஏன் வந்து பாம்பு இங்கே வருது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஆலோசனை நடத்துகிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஓணான். ஓணான் வந்து பாம்புக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக காட்டுக்குள்ளேருந்து மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பகுதிக்குள்ளே வந்து தப்பிக்குது. ஸோ இதை துரத்திட்டு பாம்பு வர்றதுனால தான் இங்கே விபத்து ஏற்படுது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஓணான். ஓணான் வர்றதுனால தான் பாம்பு இங்கே வருது அப்படிங்கிற ஒரு முக்கிய விஷயத்தை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஓணானை கொல்றது அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லாத விஷயம். ஏகப்பட்ட ஓணான் இருக்கும். ஆனால் அவங்க ஒரு சின்னதாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. தங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஓணானை கம்மி பண்ணிட்டோம்னா இந்த பாம்பு உள்ளே வராது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறாங்க. அதுவும் வந்து சாத்தியமில்லாத விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா இளைஞர்கள் எல்லாமே உணவுக்காக வெளியே வேட்டைக்கு போயிடுவாங்க. வயசானவங்க வீடுகளை வந்து பாதுகாப்பாக பார்த்துட்ருப்பாங்க. அவங்களாலையும் போய் அந்த ஓணானை வந்து வேட்டையாட முடியாது. மீதி இருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன பசங்க. சின்ன பசங்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க பயப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் செய்யவும் மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்து தோணுது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா சின்ன பசங்களையும் கூப்பிட்டு வந்துட்டு இந்த ஓணான் இருக்குல்ல, இந்த ஓணான் நாம் கும்பிட்ற சாமி இருக்குல்ல, அந்த சாமி வந்து ஒரு டைம் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டுச்சு. அப்போ இது என்ன பண்ணுச்சுன்னா சிறுநீரை எடுத்து கொடுத்துருச்சு. அதனால இந்த ஓணான் வந்து நம்ம கடவுளுக்கு வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருச்சுன்னு சொல்லி அந்த சின்ன பசங்கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓணான் எங்கே பார்த்தாலும் அடித்து கொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ சாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தால் இந்த பசங்க செஞ்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கடவுளுக்கே ஒரு தவறான விஷயத்தை பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னனால இந்த சின்ன பசங்கள்லாம் நம்ம கும்பிட்ற சாமிக்கே ஒரு தவறான ஒரு விஷயத்தை அந்த ஓணான் பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் கல்லால் அடிக்கிறது, அந்த சுருக்கு போடுறது அப்படிங்கிறத வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல வருடத்துக்கு முன்பு பார்த்திங்கன்னா மனிதன் தன் வாழ்க்கைக்காகவும் தேவைக்காகவும் சொன்ன ஒரு பொய் இப்போ வரைக்கும் 70, 80, 90 வரைக்கும் ஓணானை அடிக்கிற சம்பவங்கள் வந்து சுருக்கு போடுற சம்பவங்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்தது. 2000க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஓணான் அடிக்கிற சம்பவங்கள் பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைஞ்சிருச்சு. இப்போ அந்தளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நாட்களும் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. மனிதனும் பார்த்திங்கன்னா குடிசை வீட்டிலேருந்து அப்படியே மண் வீடு, மண் வீட்டிலேருந்து அப்படியே ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டிலேருந்து அப்படியே தார்ஸ் வீடுன்னு சொல்லி தனக்கான இருப்பிடத்தை வந்து பிரம்மாண்டமாக வந்து பெருக்கிட்டான். இப்போ பார்த்திங்கன்னா காடுகளோ ஆறுகளும் மலைகளும் குறைஞ்சிட்டு வர்றது தான் உண்மை. இது மூலமாக மிகப்பெரிய ஒரு உண்மை வந்து இப்போ நம்மளுக்கு தெரிய வருது. ஓணான் கடவுளுக்கு எந்த ஒரு தவறான விஷயத்தையும் செய்யவில்லை. மனிதன் தன் தேவைக்காகவும் வாழ்க்கைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் அன்னைக்கு சொன்ன ஒரு பொய். நிறைய பொய்கள் வந்து மனிதன் சொல்லியிருக்கான். ஓணான் வந்து கடவுளுக்கு எந்த ஒரு தவறான விஷயத்தையும் செய்யவில்லை அப்படிங்கிறது வந்து இது மூலம் தெரியுது. இதுதான் உண்மை. ஓணானும் ஒரு சாதாரண ஒரு உயிரினம் தான். ஸோ இனிமேல் ஏதாவது பார்த்தோம்னா ஓணானை அடிக்க வேண்டாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.